NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் பாருங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிரன். அடுத்து சனி பகவான் வக்ரவ நிகர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்குது. பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருக்கார்த்திகை, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த திருக்கார்த்திகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷம் அப்படிங்கிறது பரணி தீபம் ஏற்றுறது. அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கிறது. அந்த பரணி தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பித்ரு சாபம் நீக்கக்கூடியது, குடும்பத்தில் சுபிட்சம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடியது, துன்பங்கள் நீக்கி இன்பங்களை அதிகம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டது தான் இந்த பரணி தீபம். ஸோ பரணி தீபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லோர் வீட்லையும் ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும், வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும், குலதெய்வ வழிபாடு மட்டுமல்லாது அந்த காலகட்டத்தில் நமக்கான உயர்வை நோக்கிய வழிபாடு அப்படிங்கிறதையும் நம்ம செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் இருக்குது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதை பற்றி ரொம்ப விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த 2025 வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலச்சக்கரத்தின் 4வது இடத்துல குரு பகவான் உச்ச வக்ரவ நிலையில் இருக்கிறார். அடுத்து கேது பகவான் 5ஆம் இடம். அடுத்து பாருங்க, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வருகின்ற கார்த்திகை 11க்கு பிறகு எங்க 8ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிரக மாற்றம் இருக்குது. சூரியன் அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவங்க காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதே காலகட்டத்தில் 11ஆம் இடத்துல ராகு பகவானும் 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனம் ராசியில சனி பகவானும் வக்ரவ நிவர்த்தியோடு அந்த மாதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கொண்டது தான் இந்த மாதம். அப்ப இந்த மாதத்துல இப்படி கிரக நிலைகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி நட்சத்திர பலன்களோட இப்ப பார்க்க போறோம். மகரம் ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசி மகரம் ராசி. சனி பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைய இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட ராசி மகரம் ராசி. எந்த தொழில், எந்த வேலை, எது சார்ந்த முயற்சியாக இருந்தாலும் அது சார்ந்த விஷயத்தில் ஒரு கூடுதல் தகவலோட, அது சார்ந்த அனுபவம், அது சார்ந்த தெளிவு இல்லாமல் நீங்கள் இறங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு மிகவும் தெளிவானவர்கள் மகர ராசி அன்பர்கள். மகர ராசியை பொறுத்தவகையில் தொழில் செய்யணும், நல்ல வருமானம் எடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது எப்போதுமே மனதில் ஒரு எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவானின் ஆதிக்கம் இருக்கிறதுனால தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு மகர ராசிக்கு நல்லா இருக்குது. மகர ராசியை பொறுத்த வகையில் ஏழரை சனி அப்படிங்கிறதெல்லாம் முடிஞ்சிருச்சு. குருவின் பார்வை இல்லாமல் இருந்தது. இப்போ அதிசார பயிற்சி குரு, உச்சம் பெற்ற குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. மிகப்பெரிய சிறப்பு ஏற்பட்டிருக்கு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, குரு பகவான் வக்ரகதி நிலையிலிருந்து பார்க்குறார். வக்ரகதி நிலையிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இந்த பார்வை பலன் அப்படிங்கிறது ஒன்றே போதும் உங்களோட உயர்வை தீர்மானிக்க. இவ்வளவு நாளாக ரொம்ப சிரமப்பட்டீங்க மகர ராசி அன்பர்கள். பல்வேறு விதமான மனக்குழப்பம், எதிர்பாராத சூழ்நிலைகள், எதையுமே சரி செய்ய முடியல. உறவுகளில் ஒரே சண்டை சச்சரவு பிரச்சனை, எடுத்த காரியங்கள் எடுத்த மாதிரி முடிக்க முடியல, ஒரே கன்ஃபியூஷன், குழப்பம். வேலை தொழில்களில் சரியான வருமானம் இல்லை, வேலை தொழில்களில் சரியான வருமானம் இல்லை, எதிர்பார்த்தளவு வருமானம் இல்லை, எதிர்பார்த்தளவு வருமானம் இல்லை. அப்போ வருமான பற்றாக்குறை, தொழில் சரியாக நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம், உறவுகளில் மனஸ்தாபங்கள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை அதெல்லாம் இருந்துச்சு இல்லையா? அது அனைத்துமே சரியாகக்கூடிய நல்ல காலகட்டம், நல்ல தருணம் உருவாயிருக்கு. அடுத்து பாருங்க, முயற்சிகளில் தடை. எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரே தடையாக இருக்குது, ஒரே தடை, தாமதம், பிரச்சனை இப்படிதான் இருக்குது. இது எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பை இந்த கிரக மாற்றங்கள் கொடுக்குது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, செவ்வாயோட ஆட்சி பலம் பெற்ற செவ்வாயோடு இருக்கிறாரு. அப்போ கண்டிப்பாக உங்களுடைய அமைப்புக்கு இடம், வீடு, பூமி சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியும். அது சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் ரொம்ப சாதகமாக முடியும். தொழிலில் ஏகப்பட்ட முதலீடு செஞ்சுருக்கோம். தொழிலில் போதிய அளவு பார்த்தீங்கன்னாக்க வருமானம் அல்ல, லாபம் அல்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துச்சு இல்லையா? இந்த மாதத்தில் அதற்கான முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து திருமண பாக்கியம்.
போன வருஷம் இருந்த குரு பெயர்ச்சியில், குரு பார்வையில், குருவின் நோக்கத்தில் திருமணம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருமணத்திற்கான முயற்சி எடுத்து திருமணம் வரன் அமையலை அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருவின் அதிசார குரு பெயர்ச்சியால் கண்டிப்பாக உங்களுக்கு வரன் அமையும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடந்தேறக்கூடிய நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மகர ராசியை பொறுத்த வகையில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் மகர ராசி என்பவர்கள் கவனிக்கணும். என்னன்னா, அதிகப்படியான பேச்சு, அதிகப்படியான விஷயங்கள் குடும்பத்தில் அப்படிங்கிறது தேவையில்லாத குழப்பங்களை உருவாக்கும். தேவையில்லாத பேச்சு, அதே போல் தேவையில்லாமல் அதிகப்படியான ஏதாவது செலவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாமல் வந்து போகும். இந்த காலகட்டம் அப்படி இருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குன்னு பார்த்துட்டு பலனடுங்க. இதுவரை நம்ம பார்த்தது அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன், அதாவது ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது பலனை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ ராசி லக்கணம் அப்படிங்கிறது வேறு வேறாக இருக்குது. ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 12 ராசிக்குள்ளே ஏதோ ஒரு ராசி அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க, நட்சத்திரத்தில் இருப்பீங்க. ஆனால் லக்கணம் அப்படிங்கிறது மாறுபட்டிருக்கும். இப்போ ராசிக்காக நம்ம ராசியின் அடிப்படையில் தான் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னாக்க, இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறத கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத பொது பலனாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பொது பலனே நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நேயர்கள் கூறினாலும் சொல்கிறீங்க. இருப்பினும் இப்போ என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, லக்கண அடிப்படையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தில் ஈடுபடலாம், என்ன மாதிரி விஷயத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விவரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான டீட்டெயில்டான விரிவான தசாபுத்தி அமைப்புப்படி ஒரு தெளிவான கன்சல்டேஷன், பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம்.